அன்பானவர்களே வணக்கம். இன்றைக்கு நாம் ஒரு சிறப்பான ஒரு பதிவை பார்க்க போகிறோம். அந்த பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழர்கள் உடல் நலத்தோடு எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் சிறப்பாக வாழ்வதற்கான ஒரு பதிவு தான் இது. இதற்கான ஒரு பயிற்சி தான் நலவியல் பயிலரங்கம். இந்த பயிலரங்கம் பார்த்தீங்கன்னா 31/8/2024 சனிக்கிழமையும் 1/9/2024 ஞாயிற்றுக்கிழமையும் இரு தினங்களில் நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா மருத்துவர் கு. சிவராமன், திரு ஓசை காளிதாஸ் அவர்கள், திரு வெற்றிவேந்தன் அவர்கள், திரு பாமையன் அவர்கள், திருமதி புனிதம் மீனாட்சி அவர்கள், திரு புலவர் திரு இளங்குமரன் அவர்கள், திரு சங்கர்ராமன் அவர்கள் கலந்து கொண்டு தமிழ் மக்களுக்கு சிறந்த ஆலோசனைகளையும் உதவிகளை வழங்க உள்ளார்கள். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா பொதிகைச்சோலை கூட்டுப்பண்ணை தலையணை சாலை வாசுதேவநல்லூர். யாருண்ட பதிவு பண்ண பார்த்தீங்கன்னா நாராயணன் 9884648885. இந்த நிகழ்வுல பார்த்தீங்கன்னா மருத்துவர் கு. சிவராமன் என்னென்ன சொல்ல போறாரு அப்படி பார்த்தீங்கன்னா, உணவே மருந்து, மருந்தே உணவு, நாளும் உட்கொள்ள வேண்டிய நலமான உணவுகள், நலம் தரும் மூலிகைகள், அறுசுவை உணவுகளின் அவசியம், வயதுக்கேற்ற உணவு முறை, மருத்துவத்தில் நடைபெறும் வணிக மயமாக்குதல் பற்றி விளக்குகிறார். தொற்றாத நோய்கள் தன்மை குறித்தும் மருத்துவருடன் உரையாடலாம். வாங்க நாம சேர்ந்து உரையாடுவோம். நமக்கு ஏற்படும் சந்தேகங்களை இவரிடம் கேட்டு தெளிவு பெறலாம், நலமாக வாழலாம். வாங்க கைகோர்ப்போம். திரு பாமையன் அவர்கள் தமிழகம் முழுவதும், ஏன் தமிழர்கள் வாழும் அனைத்து பகுதிகளிலும் சென்று இயற்கை விவசாய முறையும் நம்மாழ்வார் ஐயா அவர்கள் காட்டிய வழியிலும் நெல் ஜெயராமன் அவர்களுடைய ஆலோசனையும் பெற்று மிக சிறப்பான ஒரு பதிவை செஞ்சு வராங்க. அப்பேற்பட்டதுதான் பாமையன். உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே. நல வாழ்வுக்கு ஏற்ற காய்கறிகள், பழங்கள் முதலியவற்றை நஞ்சில்லாமல் விளைவிப்பதும், மண்ணில் ஊட்டச்சத்துக்கள் உணவிலே பங்காற்றுவது பற்றியும், மண்ணுக்கும் மானுடர்களுக்கும் நுட்பமான உணவு முறைகளை பற்றியும், பூச்சிக்கொல்லிகள் சம்பந்தமாகவும் நோயினிகள் பற்றியும் விளக்குகிறார். வாருங்கள், நிகழ்ச்சியை சந்திப்போம். அன்பானவர்களே வணக்கம். நமக்கு வந்து நம்ம வீடியோ பார்க்குற 93% பேர் சப்ஸ்கிரைப் இல்லாத தான் பார்க்குறாங்க. ஆகவே சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள், மிக்க பயனுள்ளதாக இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஆதரவு அளித்தமைக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்க சேனலை பாருங்க.